கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம்னு எடுத்துக்கோ இப்போதைக்கு. எட்டாம் அதிபதி சூரியன், ஏழாம் அதிபதி சனி, பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். வருட தசை சரிங்களா? இவருக்கு ஒரு நாற்பது வயசுல தான் சனி தசையே வருது. அப்போ என்ன கல்யாணம் நடக்காத நாற்பது வயசு வரைக்கும்னா அப்படி கிடையாது. தசைங்கிறது வெரி லாங் பீரியட். அதுல புக்திகள்னு உள்ள ஒவ்வொரு தசைக்கும் உள்ள ஒன்பது கிரகங்களும் புக்தி நடத்துவாங்க. அந் இந்த மூணு பேர்ல யாரேனும் ஒருவர் புக்தி நடத்தினாலும் கல்யாணம். ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்களே ஓரளவு இந்த காலகட்டங்களில் தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு கணிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்பாக இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக உங்களுடைய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்க்குறது நல்லது. ஏன்னா நான் இப்போது இதில் ஒரு உதாரண ஜாதகத்தை சொல்லி இந்த மாதிரியான தசாபுக்திகள் நடந்தால் இந்த கிரக அமைப்புகள் மேலே இந்த கிரகங்கள் போனால் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்கிற பதிவை வச்சு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்களே ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவிகிதம் உங்களுக்கு இப்போ தான் திருமணம் நடக்கும். நீங்களே ஒரு கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு பீரியடை கணிச்சிடலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இது உங்களுக்கு அமையும். இதை வந்து நம்ம இப்போது திருமணம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு மிக முக்கியமான விஷயம். அதுவும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம்லாம் பல தாமதமாகுது. இப்போ தாமத திருமணத்துக்கு தனியாக வீடியோ போடுவோம். இப்போதைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண அமைப்பு உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு எப்பொழுது கைகூடி வரும், எப்போது திருமணம் நடக்கும், ஆண் பெண் இருபாலாருக்கும் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை நம்ம ரெண்டாக பிரித்து பார்க்க போகிறோம்ங்க. கோச்சாரத்தில் எப்பெல்லாம் பாசிபிலிட்டிஸ் அதிகம், தசாபுக்தியில் எப்பெல்லாம் பாசிபிலிட்டிஸ் அதிகம், எப்பொழுது இந்த கோச்சாரமும் தசாபுக்தியும் சேரும்போது நமக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முழுமையாக பார்க்குறது உங்களுக்கு நன்மை. சுற்றி பறவைகள்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. ஓப்பன் ஸ்பேஸில் கோவிலில் வீடியோ போட்டதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. சரிங்களா அன்பு நண்பர்களே? இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ரெண்டாக பார்ப்போம். முதல்ல தசாபுக்தி, ஏன்னா அதுதான் முக்கியம். நம்ம என்னதான் தசாபுக்தி இல்லாமல் போ கோச்சாரத்தில் பொது பலன் குரு பெயர்ச்சி ஆகிட்டார், ரெண்டுக்கு வந்துட்டார், அஞ்சுக்கு வந்துட்டார், ஏழுக்கு வந்துட்டார், என்ன பாட்டு பிடிச்சாலும் தசாபுக்தியில் கிரகநிலைகள் படி தசை வராமல் கல்யாணம் நடக்காது. முதல் விஷயம். சரி, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கு பிறந்திருக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க, அதில் ஒரு கோடு போட்டு ராசி கட்டத்தில் லானான்னு போட்டிருப்பாங்க, அதான் உங்களுடைய லக்னம். மேஷத்துலேருந்து நீங்கள் மீனம் வரையும் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். உங்களுக்கு திருமணம் நடைபெறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதக தசாபுக்தி அடிப்படையில் லக்னத்திற்கு லக்னத்தை தொட்டு லக்னத்தை ஒன்றுன்னு எண்ணி அதுக்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம், அது அப்படியே எண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏழாம் இடம், அது அப்படியே எண்ணிக்கிட்டு போனீங்கன்னா பதினொன்றாம் இடம். உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டு ஏழு பதினொன்று இந்த மூன்று பாவகங்களுடைய அதிபதிகள் அந்த அல்லது அந்த மூன்று பாவகங்களில் நின்ற கிரகங்கள், நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தோடு சொன்னோம்னா உங்களுக்கு விளங்கும். இப்போ இங்கே உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து ஒரு உதாரண ஜாதகம் டிஸ்பிளே ஆகும், ராசி கட்டம் இது. இப்போ இதில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம்னு எடுத்துக்குவோம் இப்போதைக்கு, சரிங்களா? ஆண் ஜாதகம்னு எடுத்துக்குவோம். கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. கடக லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் சிம்ம வீடு, ஏழாம் இடம் மகர வீடு, பதினொன்றாம் இடம் ரிஷப வீடு, சரிங்களா? அப்போ ரெண்டாம் அதிபதி சூரியன், ஏழாம் அதிபதி சனி, பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். அப்போ இவருக்கு சூரிய தசை நடக்கும்போது கல்யாணம் ஆகலாம், அல்லது சனி தசை நடக்கும்போது கல்யாணம் ஆகலாம், அல்லது சுக்கிர தசை நடக்கும்போது கல்யாணம் ஆகலாம், சரிங்களா? இது முதல் பாசிபிலிட்டிஸ். ரெண்டு ஏழு பதினொன்று சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ அந்தரமோ நடக்கணும். குறிப்பாக தசை அல்லது புக்தி நடக்கணும், சரிங்களா? புக்தி இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு இப்போ சனி தசை பத்தொன்பது வருட தசை, சரிங்களா? இவருக்கு ஒரு நாற்பது வயசுல தான் சனி தசையே வருது. அப்போ என்ன கல்யாணம் நடக்காத நாற்பது வயசு வரைக்கும்னா அப்படி கிடையாது. தசைங்கிறது வெரி லாங் பீரியட். அதுல புக்திகள்னு உள்ள ஒவ்வொரு தசைக்கும் உள்ள ஒன்பது கிரகங்களும் புக்தி நடத்துவாங்க. அந் இந்த மூணு பேர்ல யாரேனும் ஒரு ஒரு புக்தி நடத்தினாலும் கல்யாணம் நடக்கும், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்திற்கு இப்போ இதுல வரவே வராத ஒரு குருதசை இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடைய ஒரு குரு, குருதசையில சனி புக்தி நடந்தாலும் கல்யாணத்திற்கான வாய்ப்புண்டு, குருதசையில சூரிய புக்தி நடந்தாலும் கல்யாணத்துக்கான வாய்ப்புண்டு, குருதசையில சுக்கிர புக்தி நடந்தாலும் கல்யாணத்துக்கான வாய்ப்புண்டு. ஆக மொத்தத்துல ரெண்டாம் அதிபதியான சூரியன், ஏழாம் அதிபதியான சனி, பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், இவர்களின் தசையோ அல்லது புக்தியோ நடக்காமல் கல்யாணம் கிடையாது, சரிங்களா? அல்லது இப்போ பாருங்க, வேற ஏதோ பெரிய புக்தி நடக்குது. இப்போ ஒரு உதாரணத்திற்கு புதன் தசைன்னு எடுத்துக்குவோம். புதன் வந்து இங்க பாத்தீங்கன்னா மூணுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர், அவரோட தசை நடக்குது. இப்போ அந்த புதன் தசையில சூரிய புக்தி நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அப்படி இல்லையா? புதன் தசையில புதன் புக்தியே நடக்குதுங்க. அதுல நல்ல பலம் பெற்று புதன் வந்து ஒருவேளை பதினொன்றாம் இடத்துலயோ ரெண்டாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ அமர்றார் அல்லது தொடர்பு வர்றார் அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய தசாபுக்தி காலத்திலையும் திருமணம் நடக்கும், சரிங்களா? விதி, முதல் விதி ரெண்டு ஏழு பதினொன்னு லக்னத்திற்கு இந்த அதிபதிகளின் தசையோ புக்தியோ நடக்கணும். அப்படி இல்லையா ரெண்டாம் வீட்டில் அமர்ந்த கிரகத்தின் தசை புக்தி அல்லது ஏழாம் வீட்டில் அமர்ந்த கிரகத்தின் தசை புக்தி அல்லது பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்த கிரகத்தின் தசையோ புக்தியோ நடக்கணும். அந்த அதிபதியோட தசா புக்தி நடக்கணும், இல்லை அந்த வீட்டில் அமர்ந்த கிரகங்களின் தசா புக்தி நடக்கணும். இதான் லாஜிக். இது இல்லாம கல்யாணம் நடைபெறாது. இதேனும் ஒரு விட வித விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏழு பதினொன்று இடம் சம்மந்தப்பட்டுரும். இப்போ உங்க ஜாதகத்துல நீங்க, இப்போ நான் உதாரணத்துக்கு கடக லக்னம்னு போட்டேன், அவ்வளவுதான், சரிங்களா? நீங்க உங்க லக்னத்துக்கு ரெண்டு ஏழு அதிபதிகள் யாரு அப்படின்னு பார்த்து நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது தசாபுக்தி அடிப்படையில் இதுதான் நிரந்தரம். இப்பதான் கல்யாணம் நடக்கும், சரிங்களா? இப்போ கோச்சாரத்துல இது வந்து பெர்மனன்ட் ப்ரெடிக்ஷன், இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கிடுவோம்.
பார்த்த உடனே இந்தந்த காலகட்டங்கள்லாம் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு ஆண் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகிற இந்த ஜாதகத்தையே பாருங்க. இவருடைய ஜாதகத்துல கடக லக்னத்துல பிறந்திருக்கார், விருச்சக ராசியில இவருக்கு சுக்கிரன் இருக்கார். சரிங்களா? இது ஒரு ஆண்னு எடுத்துக்குவோம் நம்ம. அடுத்தது பெண்ணுக்கு பார்ப்போம். இது ஒரு ஆண்னு எடுத்துக்குவோம். விருச்சக லக்னத்துல பிறந்திருக்காங்க, அதாவது விருச்சக ராசியில சுக்கிரன் இருக்கார், கடக லக்னத்துல பிறந்திருக்காங்க. லக்னத்துக்கு அஞ்சுல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் தான் ஒரு ஆணுக்கு கலத்திர காரக கிரகம். பொதுவா ரெண்டு பேருக்குமே கலத்திர காரக கிரகம் அவர் தான். இந்த சுக்கிரன் மேல கோச்சாரத்துல நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த சுக்கிரன் மேல கோச்சாரத்துல, கோச்சாரம்னா என்னது? சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த பெயர்ச்சிகளுக்கு பேர் கோச்சாரம். இது உங்களுடைய சுய ஜாதகம். சரிங்களா? உங்க சுய ஜாதகத்துல இருக்கிற ஆண் பெண் இருபாலா இருக்கும். சரிங்களா? சுய ஜாதகத்துல இருக்கிற சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. ஒவ்வொரு ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல இருப்பார். இப்போ இந்த ஜாதகத்துல கடக லக்னத்துல பிறந்திருக்காங்க, விருச்சகத்துல சுக்கிரன் இருக்காங்க. அந்த சுக்கிரன் மேல கோச்சாரத்துல சனி பெயர்ச்சி ஆகும் இல்லையா, அந்த சனி விருச்சக ராசிக்குள்ள எப்பெல்லாம் வராரோ அந்த ரெண்டரை வருஷம் கல்யாணத்துக்கான வாய்ப்பு அதிகம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபது சுக்கிரன் வந்து விருச்சக ராசி, அதாவது சனி வந்து விருச்சக ராசியில இருந்தார். அப்போ யாருக்கெல்லாம் சுக்கிரன் என் குறிப்பா எந்த ஆண்களுக்கெல்லாம் ஆண் பெண்களுக்கெல்லாம் சுக்கிரன் வந்து விருச்சக ராசியில சுய ஜாதகத்துல இருந்தது அவங்களுக்கு நிறைய கல்யாணம் நடந்திருக்கும். ரூல் ஒன்னு. இது ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். அதிகமா ஆண்களுக்கு எடுத்துக்கலாம். இல்லைங்க சார் நான் பெண்கள் எனக்கு ஸ்பெசிஃபிக்கா இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதே உதாரண ஜாதகத்தை பாருங்க. இப்போ இந்த கடக லக்னத்திலே பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கலத்திர காரக கிரகம். பெண்களுக்கு செவ்வாய் வந்து கலத்திர காரக கிரகம். உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்துல மேஷத்துல செவ்வாய் இருக்காருன்னு நம்ம எடுத்துக்குவோம். சரிங்களா? அதே கடக லக்னம் மேஷத்துல செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ கோச்சாரத்துல பாருங்க, குரு வந்து மேஷத்துல போய்கிட்டு இருக்கார். இப்போ எந்த பெண்களுக்கெல்லாம் உங்களோட சுய ஜாதகத்துல மேஷத்துல செவ்வாய் இருக்காங்களோ அது மேல இப்ப குரு போறார், அப்போ உங்களுக்கான கல்யாண காலகட்டம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவா சுக்கிரன் மேல உங்க ஜாதகத்துல இருக்கிற சுக்கிரன் மேல கோச்சாரத்துல குருவோ அல்லது கோச்சாரத்துல சனியோ போகும்போது கல்யாணம் நடந்துரும். பெண்களுக்கு அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சாரத்துல, அதாவது கோச்சாரத்துல வருகின்ற குரு அல்லது கோச்சாரத்துல வருகின்ற சனி உங்க சுக்கிரன் மேல போகலாம். அல்லது உங்களுக்குன்னு தனிச்சிருக்கிற கலத்திர காரகிரகமான செவ்வாயின் மேல, உங்க ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்காரோ, நீங்க எந்த லக்னமா வேணா இருந்தீங்க, செவ்வாய் எங்க வேணா இருந்துக்கிட்டோம், அந்த செவ்வாய் மேல பெண்களுக்கு கோச்சாரத்துல குரு போகும்போது, இப்போ உதாரணத்துக்கு இந்த கடக லக்னத்துக்கு மேஷத்துல செவ்வாய், செவ்வாய் மேல குரு போறார், இப்ப கல்யாணத்துக்கான அமைப்பு உண்டு. நிறைய பெண்களுக்கு செவ்வாய் யாருக்கெல்லாம் மேஷ வீட்டுல இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கல்யாணம் ஆகும். சரிங்களா? இது கோச்சாரத்தின் அடிப்படையில. இப்போ குருபலம்னு ஒண்ணு இருக்கு. குருபலம் வந்தாதான் கல்யாணம் நடக்குன்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. குருபலத்துக்கு கல்யாணத்துக்கு சம்பந்தம் கிடையாது. சரிங்களா? குருபலம் அப்படிங்கிறது நீங்க என்னன்னா ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு குருபலம்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. சரிங்களா? இப் உங்க பெண்களின் ஜாதகமாக இருக்கிற பட்சத்துல செவ்வாய் அல்லது சுக்கிரன் ரெண்டு பேர்ல யார் பேர் மேல யார் மேல வேணாலும் உங்க ஜாதகத்துல கோச்சாரத்துல குருவோ அல்லது சுக்கிரன் மேல சனியோ செவ்வாய் மேல குருவோ போகும்போது கல்யாணம் நடந்துரும். சரிங்களா? ஆண்களா இருக்கின்ற பட்சத்துல உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காரோ அவர் மேலே சனியோ அல்ல அந்த சுக்கிரன் மேலே குருவோ போகும்போது கல்யாணம் நடக்கும். இது கோச்சாரம். அங்கே போகும்போது கல்யாணத்துக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க. சரிங்க. இப்போ வந்து ஒரு ஆண் எடுத்துக்கிறோம். இப்போ சனி கும்பத்தில் போய்கிட்டு இருக்கார். சரிங்களா? ஆண்களின் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் வந்து கும்பத்தில் இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் கல்யாணம் நடக்கும். இப்போ எனக்கு கூட தான் இருக்குது, போய்கிட்டு இருக்கார், கல்யாணம் நடக்கலையே. இப்போது தயாராகிட்டீங்க, கோச்சாரம் தயாராகிடுச்சு. ஆனால் தசாபுக்தி அனுமதிக்கணும். இப்போ இந்த பதிவோட ஆரம்பத்தில் என்ன சொன்னோங்க, ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி அல்லது ரெண்டு ஏழு பதினொன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் இவங்களோட தசை நடக்கணும். அந்த நேரத்தில் உங்க சுக்கிரன் மேல சனியோ குருவோ போனார்னா பட்டுன்னு கல்யாணம் நடத்தும். சொல்றது புரியுதுங்களா? இந்த ரெண்டு ஏழு பதினொன்றாம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட தசைகள் வரணும். அதான் முதன்மை, அதான் தொண்ணூறு சதவிகிதம். சரிங்களா? அது வந்துகிட்டு இருக்கும்போது குரு வந்து சுக்கிரன் மேல போகலாம், அல்லது சனி வந்து சுக்கிரன் மேல போகலாம். பெண்களா இருக்கீங்க, செவ்வாய் மேல குரு போகலாம். இந்த தன்மை வருகின்ற பொழுது டக்குன்னு கல்யாணம் நடந்துரும். புரியுதுங்களா? அப்போ நம்ம கோச்சாரத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு செவ்வாய் மேல குரு போகின்ற பொழுதும் சுக்கிரன் மேல குருவோ சனியோ போகின்ற பொழுதும் கல்யாணம் நடக்குது. ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் சுக்கிரன் மேல குருவோ சனியோ பயணப்படுகின்ற பொழுது, கோச்சார குருவோ சனியோ உங்க ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் மேல பயணப்படுகின்ற பொழுது கோச்சார ரீதியா திருமணத்திற்கான அமைப்பு வந்துருது. அந்த வருகின்ற பொழுது உங்க சுய ஜாதகத்துல அந்த சேம் பீரியட்ல ஏழு ரெண்டு பதினொன்று இது சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ பலமா நடக்கின்ற பொழுது கல்யாணம் கைகூடி வந்து விடுகிறது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இப்போ ஆல்மோஸ்ட் கோச்சாரத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம், இதுக்கும் சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்றில் ஒன்பது பதினொன்றில் குரு வந்தாதான், குருபலம் வந்தாதான் கல்யாணம் அப்படிலாம் கிடையாது. சரி, அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? இப்போதைக்கு கோச்சாரத்தில் யாருக்கெல்லாம் கும்பத்தில் சுக்கிரன் இருக்காரோ அவங்களுக்கு அந்த ஆண்களுக்கு அதிகமான கல்யாணம் நடைபெறும். மேஷத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரனும் செவ்வாயும் இருக்காங்களோ அந்த ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணம் அதிகமாக நடைபெறும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ இவங்களுக்கு இந்த தசாபுக்தி வரணும். ரெண்டு ஏழு பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் உறுதியாக கல்யாணம் நடக்கும். சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிக்கிறதுக்கான ஒரு வழியை சொல்லியிருக்கோம். ஆனால் இது மற்ற விஷயங்களையும் வச்சு பார்க்கணும். ஆல்மோஸ்ட் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் இந்த பீரியடுக்குள்ளே கல்யாணம் நடந்துடும். ஒரு சிலருக்கு தாமத திருமணம் நடக்குது, முப்பது வயசாக கல்யாணம் நடக்கல, அதுக்கு ஒவ்வொரு பதிவாக போடலாம். சரிங்களா? இப்போ இதுதாங்க, இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குன்னா தாராளமாக உங்களுடைய சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுடைய சந்தேகங்கள் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு நான் தனி பதிவாகவும் போடுறேன். இல்லைனா அடுத்தடுத்த வீடியோக்கள் பேசும்போது அதை இடையில பதில் சொல்லிடுறேன். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு எப்பொழுது திருமணம் அப்படிங்கிறத கோச்சார ரீதியாகவும் இந்த ஜாதக தசாபுக்தியும் ஒன்றா சேர்கின்ற பொழுதுதான் கல்யாணம் நடக்கும். குரு பலத்துக்கும் கல்யாணத்துக்கும் பெருசாக சம்மந்தம் கிடையாது, அது சப்போர்ட்டிங் கேரக்டர், அவ்வளவுதான். சரிங்களா? கோச்சாரமும் தசாபுக்தி ஒன்று சேர்கின்ற பாயிண்ட்ல தான் கல்யாணம் உங்களுக்கு உறுதியாக நடைபெறும். இப்போ நீங்கள் நீங்களே உங்கள் ஜாதகத்தை வச்சு ஓரளவுக்கு கணிச்சிக்கிட்டு இருக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இருந்தது அப்படின்னா தொடர்ந்து பின்பற்றுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
நானும் அப்படியே தேடி தேடி நிறைய எடுக்கிறேன். என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு வே இது சம்மந்தமாக வீடியோ போடுங்க சார், இது சம்மந்தமாக வீடியோ போடுங்க சார், உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது ஒரு பொதுவான கேள்விகள், உங்கள் ஜாதகத்தை போட்டு கேட்க வேண்டாம், சரிங்களா? பொதுவான கேள்விகள், அனைவருக்கும் பயன்படுற மாதிரியான கேள்விகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. நான் அதுக்கான பதில் எனக்கு தெரியும்னா உடனே நான் வீடியோ போட்டோம், தெரியலனா நிச்சயமாக அது சார்ந்து நான் ஆய்வுகள் செஞ்சு தேடி எடுத்து நிச்சயமாக அது உங்களுக்கு பலன் அளிக்கும் வகையில் நான் பதிவுகள் பதிவிடுறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆக அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.